மதிப்பிற்குரிய தலைமையாசிரியர் அவர்களுக்கும் உதவி தலைமையாசிரியர் அவர்களுக்கும் அலுவலக பணியாளர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் சக மாணவர்களுக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம். எனக்கு ஹெச்எம் சார் ஆயிஷாவின் புத்தகம் கொடுத்தாங்க. அதிலிருந்து நான் உள்வாங்கின கருத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். ஃபர்ஸ்ட், கிறிஸ்தவ பள்ளியில் பத்தாம் வகுப்பு பயிலும் பி பிரிவு மாணவி ஆயிஷா, ஐம்பத்தி ஆறு மாணவிகளை ஒருத்தி. அவளுக்கு வயது பதினைந்து. அன்னைக்கு சயின்ஸ் டீச்சர் காந்தவியல்ன்ற ஒரு பாடம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த பூமி எப்படி ஒரு காந்தமாக இருக்கின்றது அதை பற்றி நடத்திட்டு இருந்தாங்க. நடத்திட்டு இருக்கும்போது பின்னாடி மிஸ் அப்படின்ற ஒரு வாய்ஸ். பார்த்தா ஆயிஷா, என்னம்மா வாந்தி வருதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு லாஸ்ட் பெஞ்ச் இருக்கவங்க எல்லாமே சிரிக்கிறாங்க. இல்லை மிஸ், எனக்கு ஒரு டவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷா கேட்குறா. அதுக்கு இந்த மிஸ் எரிச்சல் ஊட்டும்படியா ஒரு சுள்ளுன்னு விழுவுறாங்க. என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டுருக்கும் போது ஆயிஷா பக்கத்தில் உட்கார்ந்து பக்கத்தில் உட்காந்துருக்கிறவ, ஏய் உக்காரியா அப்படின்னு சொல்லிட்டு அவள் ட்ரெஸ்ஸை பிடிச்சி கீழே இழு இழுத்து உட்கார வைக்க ட்ரை பண்ணுறா. அப்பயும் ஆயிஷா, மிஸ் காந்தத்தை ரெண்டா வெட்டினா என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்குறா. இந்த மிஸ்ஸோட ஆறு ஆண்டு வாழ்க்கையில இந்த மாதிரி கொஸ்டினை யாரும் கேட்டதே கிடையாது. ஸோ மூன்று நிமிஷத்துக்கு அப்புறம் பதில் சொல்றாங்க, ரெண்டு காந்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி மிஸ், அந்த காந்தத்தை வெட்டிக்கிட்டே போனா உதாரணமா முடியுற எண்ணிக்கையான காந்தங்களை வச்சுக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. முடியுற எண்ணிக்கையான காந்தங்கள் கிடைக்கும் அப்படின்னு ஆன்சர் சொல்றாங்க. சொல்லிட்டு நீ உடனே உக்காரு அப்படின்றாங்க. இதுக்கு சரியா பதில் சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தோட அந்த கிளாஸ்லேயே குறுக்கு நடுக்கமா நடந்துட்டே இருக்காங்க அந்த மிஸ். எப்படா பெல் அடிக்கும், எப்படா அந்த கிளாஸை விட்டு வெளியே போகலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல பெல்லும் அடிக்குது. பெல் அடிச்சு உடனே அந்த ஒரு நிமிஷம் கூட அந்த கிளாஸ்ல இருக்காம உடனே வெளியே போறாங்க. வெளியே போயிட்டு அந்த கிளாஸை கூட தாண்டல. அதுக்குள்ள பின்னாடி மிஸ் ப்ளீஸ் மிஸ் ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு ஆயிஷா கத்திக்கிட்டே வரா. பார்த்தா என்னம்மா காந்தத்தை பத்தி தானே, சீக்கிரம் சொல்லுமா டைம் ஆச்சுல அப்படின்னு கேக்குறாங்க. மிஸ், முடிகிற எண்ணிக்கையான காந்தங்களை ஒரே நேர்கோட்டில் வச்சா எதிர் துருவங்களை கவரும், அதன் இயல்பு என்ன ஆகும் அப்படின்னு கொஸ்டின் கேட்குறான். கொஸ்டின் கேட்டு இவளே பதிலும் சொல்றா. சொல்லிட்டு the truth of magnet Richard Student Kingsley எழுதிய புத்தகம் ரொம்ப அருமையா இருக்கு, படிக்கிறீங்களா மிஸ் அப்படின்னு கேட்குறான். அந்த மிஸ் ரொம்ப வெக்கத்தோடு அறை வாங்கியவள் போல அந்த புத்தகத்தை வாங்கிட்டு விறுவிறுன்னு அவங்களோட அறைக்கு கிளம்பிடுறாங்க. போயிட்டு அன்று விடுதியில உட்காந்து அந்த புத்தகத்தை படிக்கிறாங்க. படிச்சு ரொம்ப அதிர்ச்சியா வராங்க. அது ஒரு மாவட்ட அளவிலான ஒரு எழுதின புத்தகம். இது ஆயிஷா கிட்ட இருக்கு. அதுவும் முக்கியமான வார்த்தைகளை அடிக்கோடிட்டு வச்சிருந்தா. இவன் மனித பிறவிதானா இல்லை யாரு அப்படின்னு சொல்லி கடவுளேன்னு சொல்லிட்டு அந்த மிஸ் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. மறுநாள் ஆயிஷாவை விசாரிக்க ஆயிஷா கூட படிக்கிற சில பிள்ளைங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க ஆயிஷாவை பத்தி, அவ யாரு அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு அவங்க அறைக்கு போயிடுறாங்க. அறைக்கு போய் உட்காந்துருக்காங்க. அங்கே சரோஜினி அண்ட் ரெஜினா மிஸ் ரெண்டு பேரும் நடிகைகளை பத்தி பேசுறது, அவங்களோட புருவம் மச்சம் அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டே இருக்கும்போது அவங்களோட கவனம் திடீர்னு மாணவர்கள் பக்கம் திரும்புது. அவங்கள பெட் நேம்ஸ் வச்சு கூப்பிடுறது, அவங்களை கிண்டல் பண்றது சொல்லிட்டு ரொம்ப தவறான செயல்களை செஞ்சுட்டு இருந்தாங்க. செஞ்சுட்டே இருக்கும்போது பின் இடையில சுகுணா மிஸ் வராங்க. மிஸ் மிஸ் இன்னைக்கு ஒரு கேஸ் மாட்டிக்கிச்சு மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. என்ன கேஸ் அப்படின்னு கேட்கும்போது டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பொண்ணு லெவன்த்துக்கு வீட்டு கணக்கு எழுதி கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்றாங்க. டென்த்து அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸ் டீச்சர் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்னன்னு விசாரிக்கும் போது தெரியுது அது ஒரு அப்பா அம்மா இல்லாத கேஸ், அர்பன்ஸ் ஹோமோ, நாளைக்கு அவங்க சித்தியை வர சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா டிசி தான் அப்படின்னு சொல்றாங்க.
சொல்லிட்டே இருக்கும்போது அந்த சயின்ஸ் டீச்சர் ஆயிஷாவை பார்க்க அந்த கிளாஸ்க்கு போகிறாங்க. போய் பார்த்தா அங்கே ஆயிஷா இல்லை. ஆயிஷா எங்கே போயிட்டான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அறைக்கு வந்து உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துருக்கும் போது கொஞ்ச நேரத்தில் மே கமெண்ட் மிஸ் அப்படின்ற ஒரு வாய்ஸ். பார்த்தா ஆயிஷா. ஆயிஷா கூட ரெண்டு சிஸ்டர்ஸ் இருக்காங்க. சும்மா வெள்ளை படுதாவை போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஆ, இ- ஒருத்தவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க, நான் தான் ஆயிஷாவோட சித்தி அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணி திட் ஆயிஷாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இது இது எதுக்கு தான் பிறந்துச்சோ தெரில, இந்த சனியை வேணும்னு யார் அழுதா அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. திட்டிகிட்டே இருக்கும்போது அடிக்கவும் ட்ரை பண்ணுறாங்க. சொல்லிட்டு ஆம், என் ஹஸ்பண்ட் வேற இங்கே இல்லை, துபாயில் இருக்காங்க, நான் ரொம்ப தனியாக அவஸ்தைப்படுறேன். சரி இவ்வளோ வருஷம் படிச்சாச்சு, ஒரு எஸ்எல்சி முடிச்சுட்டு சொல்லி தான் இவன் இவளை நான் படிக்க வைக்கிறேன், நல்லா பார்த்துக்கோங்க, புத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த சயின்ஸ் டீச்சர் வந்து ஆயிஷா நீ ஈவினிங் வந்து என் இடத்துல என்னை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸ் டீச்சர் போயிடுறாங்க. போயிட்டு ஈவினிங் ஆயிஷா பார்க்க போறா. The most dangerous man in America அந்த பெஞ்சமின் எழுதின வரலாற்று புத்தகத்தை எடுத்துட்டு போறா. எடுத்துட்டு போய் கொடுக்கும்போது இந்த புத்தகம் நீ படிப்பியா அப்படின்னு கேட்கும்போது ஆ நான் படிப்பேன் மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா. சொல்லிட்டு மிஸ் நியூட்டன் அவரோட அறிவியல் சோதனை நடத்தும் போது அவருக்கு வயசு பன்னெண்டு, பிராங்க்லின் அவருடைய அறிவியல் சோதனை நடத்தும் போது வயசு நாற்பது. ரெண்டு பேருக்கும் வயசு ஆஹ் வயசா பிரச்சனை, ரெண்டு பேரும் அ- விஞ்ஞானிகள் தானே அப்படின்னு கேட்குறா. ஆமா ஆயிஷா அப்படின்னு சயின்ஸ் சயின்ஸ் டீச்சர் சொல்றாங்க. சொல்லிட்டு மிஸ் இந்த புத்தகத்துல சில பக்கம் புரியுது, சில பக்கம் புரிய மாட்டேங்குது மிஸ் அப்படின்னு கேட்குறான். ஏன் என்ன புரிய மாட்டேங்குதுன்னு கேட்கும்போது மிஸ் எனக்கு இங்கிலீஷ் தான் மிஸ் பிரச்சனை, இங்கிலீஷ் தெரியாது மிஸ், தெரியாது மிஸ் அப்படின்னு அவ சொல்றான். ஆஹ் அது அதுக்கெல்லாம் ஒரு வயசு இருக்குமா, போக போக உனக்கு புரியும் புரியும் அப்படின்னு சொல்றாங்க. மிஸ் நம்ம மொழியில யார் மிஸ் புத்தகம் எழுதுறா அப்படின்னு கேட்குறாங்க. அது தெரியலம்மா அப்படின்னு சொல்லி சயின்ஸ் டீச்சர் சொல்றாங்க. ஏன் மிஸ் நீங்களே எழுதலாமே மிஸ் நம்ம மொழியில புத்தகம் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லம்மா அதுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது அதோடய விட்டுறாங்க. மறுநாள் ஆயிஷா வந்து மிஸ் என்னை கெமிஸ்ட்ரி மிஸ் அடிச்சிட்டாங்க மிஸ் சொல்லிட்டு சயின்ஸ் சயின்ஸ் டீச்சர் சொல்றான். சொல்லிட்டு ஏம்மா உன்னை அடிச்சாங்க அப்படின்னு கேட்குறாங்க சயின்ஸ் டீச்சர். இல்லை மிஸ் பேப்பர் வந்துச்சு மிஸ், சரியா மார்க் போடல. ஏன் மிஸ் மார்க் போடலன்னு கேட்டதுக்கு உன் சொந்த கதைக்குலாம் இங்கே மார்க் இல்லை, நோட்ஸில் இருக்கிற மாதிரி எழுதுனா மட்டும்தான் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிட்டாங்க மிஸ் அப்படின்னு அவ சொல்கிறான். ஏம்மா நீ நோட்ஸில் இருக்கிற மாதிரி எழுத வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸ் டீச்சர் கேட்குறாங்க. நோட்ஸ்லேயே தப்பாக இருந்தால் என்ன மிஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷா கேட்குறான். அடுத்து சரோஜினி மிஸ் ஒரு நாள் அப்படி தான் மிஸ் அடிச்சிட்டாங்க, நோட்ஸில் இருக்கிற மாதிரி ஆன்சர் இல்லைன்னு சொல்லிட்டு அடிச்சிட்டாங்க மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். சரிம்மா வரலாற்று ஆசிரியர் ஜெஸ்ஸி மிஸ் ஒன்று என்னம்மா பண்ணாங்க அப்படின்னு கேட்டதுக்கு மிஸ் அசோகரை புத்த மதத்துக்கு மாற்றியவர் யாருன்னு கேட்டேன் மிஸ், அவங்க அதுக்கு அவங்க புத்த பிட்சு ஒருத்தர் அப்படின்னு தப்பா ஆன்சர் சொன்னாங்க மிஸ். அதுக்கு சரியான ஆன்சர் உபகுப்தர் மிஸ். அது சொன்னதுக்கு தெரிஞ்சு வச்சுட்டே என்கிட்ட டெஸ்ட் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்க வச்சு என்னை உதச்சிட்டாங்க மிஸ் அப்படின்னு சொல்றான். ச்சே இத்தனை வருஷமா இவங்க கூட நான் பணியாற்றிட்டு இருக்கேன், ச்சே இவங்க கூட பண்ணிட்டு வெக்கமா இருக்கு, அப்ப இத்தனை வருஷம் இவங்க இவங்க இவங்கள மாதிரி தானே நானும் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களும் நினைச்சு வெக்கப்படுறாங்க. ஆஹ் மறுநாள் அவங்க சயின்ஸ் டீச்சர் நைட்ரஸ் ஆக்சைடை பத்தி பாடம் நடத்திட்டு இருக்காங்க. ஆயிஷா வந்து மிஸ் நைட்ரஸ் ஆக்சைடு தண்ணியில கரையுமா மிஸ், மிஸ் தண்ணியில கரையுமா மிஸ் அப்படின்னு கேக்குறாங்க. ஏம்மா எத்தனை சல்ஃபியூரிக் அமிலம் கூட கரையும் அப்படின்னு பதில் சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அன்னைக்கு குழந்தைகள் தினம் வேற. ஆம், மாவட்ட ஆட்சியர் வருவதாக இருந்துச்சு. அன்னைக்கு பத்து எப்பயுமே பத்து பதினோரு மணிக்கெல்லாம் சயின்ஸ் டீச்சரை பார்க்க ஆயிஷா போயிடுவா. ஆனால் அன்னைக்குன்னு பத்து அவ போகவே இல்லை. என்ன ஆச்சு, ஏன் ஆயிஷா வரவே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து மிஸ் கெமிஸ்ட்ரி லேபுக்கு முன்னாடி ஆயிஷாவை பார்த்தேன் மிஸ் அப்படின்னு வந்து சொல்றா. அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா, வர சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்றா.
தெரியல மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆயிஷாவை பார்க்க ஆஹ் அந்த சயின்ஸ் டீச்சர் போகிறாங்க. போயிட்டு என்ன ஆயிஷா இங்கே பண்ணுற அப்படின்னு கேட்டதுக்கு, மிஸ் இன்னைக்கு எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ் மிஸ் அப்படின்னு சொல்கிறான். என்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண அப்படின்னு கேட்டதுக்கு, மிஸ் முதல்ல நீ அடிங்க மிஸ் அப்படின்னு கேட்டால், என்ன ஆயிஷா உனக்கு பைத்தியமா அப்படின்னு கேட்கும்போது, மிஸ் நீங்கள் சொன்னீங்க நைட்ரஸ் ஆக்சைடு, அதை நான் கெமிஸ்ட்ரி லேபுக்கு போகும்போது என் கண்ணில் மாட்டுச்சு மிஸ். அதை எடுத்து ஃபஸ்ட்டு தவளைக்கு போட்டேன் மிஸ். ரெண்டு மணி நேரத்தில் அதுக்கு அதை நான் பெரட்டி பார்த்தா உணர்ச்சியே இல்லாமல் இருந்துச்சு மிஸ். அதுக்கு மறுத்துருச்சுன்னு அர்த்தம். அது அந்த அதே தான் மிஸ் நானும் போட்டுக்கிட்டேன். இது எந்த மிஸ் அடிச்சாலும் எனக்கு வலிக்காதில்ல மிஸ் அப்படின்னு அவ சொல்கிறான். ஏன் ஆயிஷா இப்படி பண்ண, உனக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு கேட்கும்போது தவளையை பார்த்தாங்க. தவளையை பார்க்கும்போது செத்துருச்சு. ஐயோ மிஸ் தவளை செத்து போச்சு மிஸ் அப்படின்னு சொல்கிறான். இப்போ உனக்கு என்ன ஆச்சு, உனக்கு ஏதாவது பண்ணுதா ஆயிஷா அப்படின்னு கேட்கும்போது இல்லை மிஸ் சொல்லிட்டு அப்படியே ஸ்லோவாக வாய்ஸ் பண்ணிட்டு அப்படியே பொத்துன்னு அந்த கெமிஸ்ட்ரி லேப் முன்னாடி விழுந்துடுறான். விழுந்த உடனே அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக சயின்ஸ் டீச்சர் ஆட்டோ கூட்டிகிட்டு வராங்க. ஆட்டோ கூட்டிகிட்டு வந்து அவளை ஆட்டோவில் ஏற்றிட்டு போகும்போது இடையில போகும்போதே உயிர் பிரிஞ்சிருச்சு. ஸோ புதிய கண்டுபிடிகள் கண்டுபிடிக்கிறதுக்கு வயசு தேவையில்லை. இதுக்கு ஆயிஷா ஒரு முன் உதாரணம்.